அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க குருசெல்வி கிருஷ்ணா. நம்மளுடைய பதிவுல வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில் இருக்கக்கூடிய, அதாவது நம்ம பேச்சு வழக்குல பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த பழமொழிகள் எல்லாமே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை அனுபவங்களை நமக்கு இந்த பழமொழி வாயிலாக பொக்கிஷமா கொடுத்திருக்காங்க. அதனாலதான் உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம் வந்து ஒவ்வொருத்தருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சம்டைம்ஸ் நம்ம பழமொழியை தவறா புரிஞ்சுட்டு மற்றவங்க மேல நம்ம பயன்படுத்தும் போது அவங்களுக்கு ஒரு கூடுதல் கஷ்டத்தை தந்துடக்கூடாது இல்லையா? ஸோ நம்ம நிறைய பழமொழிகள் videos வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க போய் பாருங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நம்மளுடைய இந்த ALLISWELL சேனலுக்கு எப்பவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. இன்னைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்கு விற்பவனும் தேக்கு விற்பான். ஊக்குவிக்க ஆள் இருந்தால் ஊக்கு விற்பவனும் தேக்கு விற்பான். இப்ப நம்ம மேலோட்டமா, அதாவது இதுல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. மேலோட்டமா இதற்கான பொருள் என்ன அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இப்ப ஊக்குவித்தல் அப்படிங்கிறது என்ன சொல்லுவோம் நம்ம? ஒருத்தரை என்கரேஜ் பண்றது, அதாவது மோட்டிவேட் பண்றது, ஊக்கப்படுத்துதல் அப்படிங்கிற மாதிரி இது வந்து பொருள். இப்போ ஊக்குவிக்க ஆள் இருந்தால், ஒரு சப்போர்ட்டிவா இப்போ வந்து நான் இருக்கேன் அப்படின்னு சொல்றது, இல்ல ஒரு பின்தங்கிய குழந்தைங்களுக்கு ஒரு அதை என்ன சொல்றது, அடுத்து பாத்துக்கலாம். ஸோ இது வந்து இன்னும் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு. கண்டிப்பா ஏதாவது ஒரு கவுன்சிலிங் தேவைப்படும். ஸோ அவங்கள வந்து ஏதாவது ஒரு வகையில மோட்டிவேட் பண்றது, அது ஃபினான்சியலா இருக்கலாம், இல்ல வந்து நிறைய ஐடியாஸ் கொடுக்கலாம், இந்த மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி பண்ணலாம், அந்த மாதிரி வந்து செய்யலாம். நிறைய குழந்தைங்களுக்கு இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமை இருக்கு. ஊக்கப்படுத்துறதுக்கு தான் ஆள் இல்லை, அது மாதிரி நல்லது சொல்றதுக்கு தான் இன்னைக்கு ஆள் இல்லை. ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நமக்கு தெரிஞ்சவங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸோ இல்லை ரிலேட்டிவ்ஸோ இல்லை நம்ம பார்க்கக்கூடிய இடங்கள்ல திறமை இருக்கு அப்படின்னா நம்மளால முடிஞ்சா எந்த வகையிலையாவது அவங்கள வந்து நம்ம என்கரேஜ் பண்ணி அவங்கள மோட்டிவேட் பண்ணி கொண்டு வர்றதுக்கு நம்ம முயற்சி செய்யலாம். கண்டிப்பா முயற்சி ஒவ்வொருத்தரும் வந்து பண்ணணும். இன்னைக்கு எவ்வளவு குழந்தைங்களுக்கு வந்து திறமை இருக்கு, ஆனா வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஆள் இல்லாம அவங்களுடைய திறமை வந்து அப்படியே அமைங்கிருது. ஸோ அடுத்து வந்து அவங்க வேலைக்கு போய் தான் அவங்க குடும்ப சூழ்நிலை அந்த மாதிரி ஆயிருது. ஸோ அந்த மாதிரி இல்லாம ஒரு விளையாட்டுத்துறையாகட்டும், படிப்பாகட்டும், இல்லை ஏதாவது ஒரு கலைத்துறை, எதுலனாலும் சரி, குழந்தைங்களுக்கு ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒரு திறமை இருக்கு. அதை கண்டுபிடிச்சு நம்ம வந்து அவங்களுக்கு நமக்கு தெரியிற பட்சத்துல அதை அங்கீகரிச்சு நம்ம அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு ஒவ்வொருத்தருமே ஹெல்ப் பண்ணுங்க. நல்லா கொஞ்சம் வசதியானவங்க வந்து ஃபினான்சியலா ஹெல்ப் பண்ணுங்க. வசதி இல்லாதவங்க வந்து கண்டிப்பா ஐடியாஸ் கொடுத்து அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா கண்டிப்பா பாத்துக்கலாம், நல்லா வருவ, அந்த மாதிரி நான் இருக்கேன், பாத்துக்கலாம், நல்லா வருவீங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையே அவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும் அந்த இடத்துல. ஸோ தேவைப்படுறவங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சூழ்நிலைக்கு வந்து அந்த மோட்டிவேஷனை நம்ம அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும். அப்படி நம்ம கிட்ட யாராவது வந்து கேட்கும்போது நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ஐடியாஸ் கூட கொடுக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஊக்கப்படுத்துதல் அப்படிங்கிறதுக்கு இதுதான் வந்து மீனிங். ஸோ ஊக்கப்படுத்த ஆள் இருந்தால் ஊக்கு விற்பவனும், ஊக்கு விற்பவன்ங்கிறது வந்து இந்த ஊக்கு அப்படிங்கிறது நம்ம கிராமத்துலலாம் சேஃப்டி பின் அதை தான் வந்து ஊக்குன்னு சொல்லுவாங்க. அப்ப ஊக்கு விற்பவனும் தேக்கு விற்பான். தேக்குன்றது கொஞ்சம் காஸ்ட்லியா உள்ள பொருள் தானே. ஸோ வீடுகள் எல்லாம் பழங்காலத்துல வீடுகள் எல்லாம் தேக்குனால் நிறைய ஃபர்னிச்சர்ஸ்லாம் வச்சிருப்பாங்க. ஸோ இப்பவும் கூட நிறைய வசதியானவங்க வீட்டுல எல்லாம் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து ஒரு சின்ன தொழில் பண்ற அந்த ஊக்கு விற்பவன் அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன தொழில் பண்றவங்க கூட ஒரு பெரிய தொழில் அடுத்த இலக்குக்கு அவங்க போறதுக்கு இந்த மாதிரி ஒரு என்கரேஜ்மெண்ட் நம்ம வந்து அவங்கள மோட்டிவேட் பண்றதுனால அவங்களுக்கு ஒரு சப்போர்ட்டிவா அடுத்த லெவலுக்கு போவாங்க அப்படிங்கிறதுக்காக தான் வந்து இந்த பழமொழி சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு எத்தனையோ பேரு இன்னைக்கு பிரபலமா இருக்காங்கன்னா அவங்களுடைய கடின உழைப்பாலும் வந்திருக்காங்க. யாரோ ஒருத்தங்க அவங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணியிருப்பாங்க, பெரிய லெவல்ல இல்லாட்டாலும் அந்த சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க இல்லையா? ஸோ இதெல்லாம் வந்து அதாவது நம்ம சப்போர்ட் பண்ணாதான் சில குழந்தைங்களுடைய சிலரோட திறமை வந்து வெளிப்படும் அப்படிங்கிற பட்சத்துல நம்ம வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். ஸோ இந்த பழமொழி மூலமா ஒரு அழகான ஒரு தத்துவம், வாழ்க்கைக்கான தத்துவமான ஒரு அழகான பழமொழியை வந்து இந்த பொருளோட நமக்கு வந்து கொடுத்திருக்காங்க முன்னோர்கள். அதனாலதான் உண்மையான பழமொழி உண்மையான அர்த்தம் வந்து நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி சொல்லிட்டே இருக்கோம். ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, அதற்கான உண்மையான அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நம்ம வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள்ல பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.